Slow slow slow. ஆ ஆ வா வா வா, முன்னாடி வாடா தம்பி. டேய் வாப்பா வாடா, டேய் கடந்துக்குங்கடா. ஸ்லோ ஸ்லோவா போ, நீ ஏன்த்துக்கு போற? ஸ்லோ. இல்லை அப்படியே சாண்டு. டேய் தள்ளி ஓட்டி வா, தள்ளி ஓட்டி வா. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோண்டே ஸ்லோ பண்ணுறா. Slow slow slow. ஐயோ பூரா கண்டு விழுந்து கிடக்கும். ஐயப்பா என்னடா என்னங்கடா என்னடா பிரச்சனை? ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா ஸ்லோவா போ. என்னன்னு தெரியலடா தம்பி. இன்னும் ஸ்லோவா போ, ஸ்லோவா போ. இன்னும் லேசா போ. அங்கே வா. ஆமாம், முன்னாடி வா. சரி, இங்கே வாயா. அவன் என்ன பேரில் ஓட்டுறான்னு தெரியலையா? என்ன பேர்லையா ஓடுது? நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக பயிற்சி பந்தயத்தில் KM Suntaravalli அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி 7 KM Ramesh. இரண்டாவதாக காம்பா, மூன்றாவதாக பண்ணைபுரம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக அன்னைப்பட்டி அஸ்வினா கரிக்கட்டாய். இல்லம் ஜோடியில் மொத்தம் 8 வண்டிகள் பயிற்சி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் KM பட்டிக்கு பெருமை சேர்த்திட KM பட்டி சுந்தரவல்லி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி NT 7 KM Ramesh. ரெண்டாவது எந்த பேர் இருந்து இல்லையா தெரியல. இரண்டாவதாக கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தைச் சேர்ந்த அள்ளி. மூன்றாவதாக பண்ணைப்புறா ஓட்டி வருகின்ற சாரதி நிப்பாட்டு நிப்பாட்டு, ஸ்லோவாக போ சார். பண்ணைப்புரம் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகேசன். நான்காவதாக கம்பா ஓட்டி வருகின்ற சாரதி KK சந்திரன்.
இந்த 3 வண்டி வருது, அப்படியே எடுத்துட்டு போயிடுவான். அப்படியே திருப்பி போட்டு கல்லுக்குடே
ஏப்பா அந்த கல்லை சுத்தணும், கல்லை சுத்து. ஏய் வீடியோ இருக்கா? ஏய் வீடியோ எடுக்க, வீடியோ
ஐயோ பிரியா இழுத்து அமுக்கி பிரியா அமுக்குடா. பையா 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 ஸ்லோ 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 பையாப்பா, இன்னும் ஒன்றும் இல்லை.
வீடியோ பாத்தியா?
ஆ ஒதுக்கடே ஒதுக்கிடா, ஒதுக்கப்பா ஒதுக்கப்பா, நல்லா வர வேண்டாம், கெடுத்து விட்றாதடா, ஒதுக்கிங்கடா. தற்சமயம் முதலாவதாக பண்ணைப்புரம் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகேசன். இரண்டாவதாக கம்பமா கேஎம்பட்டியா, கேஎம்பட்டி சுந்தரவல்லி அம்மானா கம்பம் அல்லியா, என்டிப்பட்டி செவனா பண்ணைப்புரம் முருகேசனா கம்பம் அல்லியா. கடுமையான போராட்டம். 8 வண்டியில் பயிற்சி பந்தயத்தில் 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக பண்ணைப்புரம் முருகேசன், இரண்டாவதாக கேஎம்பட்டி சுந்தரவல்லி அம்மன், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக அணைப்பட்டி. நடந்து கொண்டு இருக்கும் பல்லுப்படாத கண்டுகள் பயிற்சி பந்தயம், பயிற்சி பந்தயம். 8 வண்டியில் தற்சமயம் முதலாவதாக பண்ணைப்புரம், இரண்டாவதாக கேஎம்பட்டி, மூன்றாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், இரண்டாவதாக கேஎம்பட்டி சுந்தரவல்லி அம்மன், முதலாவதாக பண்ணைப்புறத்துக்கு பெருமை சேர்த்திட பண்ணைப்புரம், பண்ணைப்புரம் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகேசன்.
பிரேம். நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். பண்ணைப்புரம் முருகேசனா, கேஎம்பட்டி சுந்தரவள்ளி அம்மனா. நேர ஓட்டு, நேர ஓட்டு, மாட நேர ஓட்டு, ஓட்டியா நேரம் மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டத்துக்கு பின்பு மீண்டும் முதலாவதாக கேஎம் பட்டிக்கு பெருமை சேர்த்துறா கேஎம்பட்டி சுந்தரவள்ளி அம்மன். சுந்தரவள்ளி அம்மன் ஓட்டி வருகின்ற சார் என்டிப்பட்டி நவீன், கேஎம்பட்டி ரமேஷ். இரண்டாவதாக பண்ணைப்புரம் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகேசன் பிரேம். முதல் மாடு கேஎம்பட்டி சுந்தரவல்லி அம்மன் துணை. ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி 7 கேஎம்பட்டி ரமேஷ். ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க, அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ ஸ்லோ. மூணாம் மாடு ஸ்லோ பண்ணு, நிப்பாட்டு கொஞ்சம். இல்லை நிப்பாட்டு. ஆ ஆ
நிப்பாட்டவா? அனுபவிக்கிறாங்க
ம்
ஏன் நம்மட்டு வழக்கம் கூடாது.
என்னன்னு தெரியலடா தம்பி, இன்ன வரைக்கும் நம்ம. டேய் டேய் உருமா கட்டு. ஒரு உங்கள் பாஸ் வராரா?
இந்த
பாஸ் தான் வராரு. வரலாமல் கேட்டுக்கு எல்லாம் இன்னும் தூரமாக இருக்குல்ல, போயிடுவோம்ல.
இந்த தூரம் தானே இந்த அந்த அந்த ரெண்டு ரெண்டு வரலாம்.
ஆமாம், பாஸ் எடுத்துட்டு அப்படியே போயிடுவோம். ம் போ. ஸ்லோ. தற்சமயம் ஐந்தாவதாக அன்னைப்பட்டி அஸ்வினா கறிக்கட்டை என்டி அண்ணாபுரம் அபி.
போமாண்ணே.
ஆ ஏய் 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 பின்னாடி வருதா ஸ்டாண்டு போடுறான்.
அது ரெண்டும் வந்துச்சுன்னா அடிச்சுவிடும். ஏய் அந்த கட்டு. ஏய் ஏய் டேய், சவுண்ட் கேட்கவே இல்லையடா உங்களுக்கு. ஏடா புண்டையா மனுஷங்க. Slow slow slow. தற்சமயம் முதலாவதாக KM பட்டிக்கு பெருமையை சேர்த்திட KM பட்டி சுந்தரவல்லி அம்மன் துணை.
உள்ளே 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 போயிட்டு உள்ளே போயிட்டு.
இரண்டாவதாக பண்ணைப்புரம். திருப்பு திருப்பு. மூன்றாவதாக காம்பா ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி. ஏய் டேய் வாங்கடா ப்ரா. நடந்து கொண்டு இருக்கும் இளஞ்சோடியில்.
புரியா புரியா.